வணக்கம் கன்னி ராசி அன்பு நேயர்களே. கன்னி ராசிக்காரர்களே, உங்களை எதிர்பாராத செல்வம் தேடி வரும் காலம் இதுதான். அடுத்த 40 நாட்களில் நீங்கள் எடுக்கும் ஒரு முடிவு உங்கள் வாழ்க்கையை பணத்திலும் புகழிலும் உயர்த்தும். கோடீஸ்வர யோகம் மெதுவாக உங்களை நோக்கி நகர்கிறது. பிரபஞ்சம் உங்களுக்கு பக்கபலமாய் உள்ளது. கன்னி ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாகவும் மென்மையாகவும் இருக்கலாம். ஆனால் உள்ளே ஓடும் சிந்தனையின் பெருக்கு ஒரு பெரிய ஆற்றைப் போல. ஒவ்வொரு விஷயத்தையும் பல கோணங்களில் ஆராயும் இவர்களின் சிந்தனை யாராலும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. எங்கு எவரும் தவறு செய்ய முடியாது, எங்கு வாய்ப்பு இருக்கும், எதை எப்படி செய்தால் சிறப்பாக முடியும் என்ற கணக்குகள் இவர்களின் மனதில் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். இதனால் அவர்கள் எப்போதும் தங்களையும் தங்களுக்கு அருகில் உள்ளவர்களையும் நல்வழியில் நடத்த முயற்சி செய்வார்கள். இவர்களிடம் உள்மன சுத்தம் அதிகம். யாரையும் காயப்படுத்தாமல் வாழ வேண்டும் என்பதே இவர்களின் பெருமையான வாழ்வியல் கொள்கை. கன்னி ராசிக்காரர்கள் வாழ்வில் எதை சந்தித்தாலும் முதலில் உழைப்பை தேர்வு செய்பவர்கள். முயற்சி என்ற சொல் இவர்களுக்கு சாதாரணமல்ல, அது இவர்களின் உயிரோட்டம். பிறர் விட்டு வைக்கும் சுமைகளையும் தங்களது தோளில் எடுத்துக்கொள்ளும் செல்லும் வகையில் தங்களுடைய கடமை உணர்வு அதிகம். ஒருவேளை அவர்களிடம் வந்தால் அது 100% முடித்தே தீர்ப்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் வேலைக்காக பிறந்தவர்கள் என்று கூட சொல்லலாம். ஆனால் அவர்கள் வேலை செய்யும் விதம், அழகான திட்டம், ஒழுங்கான நடைமுறை, முடிவில் கைகூடிய வெற்றி இவற்றில் யாரும் இவர்களை சமமானவர்கள் இல்லை. ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்கள் எப்போதும் பிறருக்கு உதவ வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் தங்களுடைய உணர்வுகளை வெளியில் சொல்லும் திறன் மிக குறைவு. அதனால் அவர்கள் கடினமாக பேசுவார் என்று சிலர் எண்ணலாம். ஆனால் உண்மையில் இந்த ராசிக்காரர்கள் மிகவும் மென்மையான இதயத்தை கொண்டவர்கள். பிறர் கஷ்டப்படுவதை பார்க்க முடியாதவர்கள். யார் பிரச்சனையில் இருந்தாலும் நெடுவாக உதவி செய்வார்கள். ஆனால் அந்த உதவியை வெளியில் காட்ட மாட்டார்கள். பிறர் நலமே என் நலன் என்ற மனநிலை இவருக்கு உரியது. கன்னி ராசிக்காரர்கள் வாழும் வீடு, சுற்றுப்புறம், வேலை இடம் எதிலும் அழுக்கோ சிதறலோ இருக்கக்கூடாது. அவர்களிடம் சுத்தம்தான் மற்றவர்களுக்கு சில சமயம் பயமாக தோன்றும் அளவுக்கு இருக்கும். சீர்படுத்தப்பட்ட வாழ்க்கை இவர்களின் நரம்புகளுக்கு ஊட்டச்சத்து. சிதறிய மேச்சை, சீரற்ற வேலை, ஒழுங்கில்லா திட்டம் இவை இவர்களின் மனநிலையை குலைக்கும். அவர்கள் வைத்த எல்லா பொருட்களும் குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட வரிசையில் இருக்க வேண்டுமே தவிர வேறு விதமாக இல்லை. குறிப்பாக கன்னி ராசிக்காரர்கள் வெளியில் சாந்தமாக பேசுவார்கள், மென்மையாக நடப்பார்கள். ஆனால் அவர்களின் உள்ளே இருக்கும் பொறுமை ஒரு எரிமலையைப் போல. அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை எளிதில் வெளிப்படுத்த மாட்டார்கள். யாராவது தவறு செய்தாலும் நேரடியாக கோபப்படுவதில்லை. முதலில் அந்த நிலையை புரிந்து கொள்ள முயல்வார்கள். ஆனால் அவர்கள் பொறுமையின் எல்லையை தாண்டும் தருணம் ஓரிரு முறையே வரும். அந்த நேரத்தில் அவர்கள் எடுக்கும் முடிவும் சொல்வதும் செய்யும் செயல்களும் மிக துல்லியமாகவும் மிக கடுமையாகவும் இருக்கும். இந்த பொறுமைதான் வாழ்க்கையில் அவர்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும் பெரிய ஆயுதம். கன்னிராசிக்காரர்கள் நூல் அறிவும் நுண்ணறிவும் இரண்டையும் சமமாக உடையவர்கள். புத்தகத்தில் படித்ததை மட்டும் நம்ப மாட்டார்கள். அதை வாழ்க்கையில் பதிவு செய்ய வேண்டும், முயற்சி செய்து பார்க்க வேண்டும் என்ற தத்துவத்திலேயே நடப்பார்கள். அனுபவம்தான் அவர்களின் உண்மையான ஆசான் என்று நம்புவார்கள்.
அவர்கள் கற்ற ஒரே விஷயத்தை பல துறைகளிலும் பயன்படுத்தும் திறமை இவர்களுக்கு இருக்கும். அதனால்தான் எந்த துறையில் சென்றாலும் ஆழமாக புரிந்தவர் என்ற பெயரை பெற்று போவார்கள். அதே போல கன்னிராசிக்காரர்கள் பொய் பேசினால்தான் லாபம் கிடைக்கும் நிலையில் இருந்தாலும் அவர்கள் உண்மையை தேர்ந்தெடுப்பார்கள். அவர்களின் நேர்மை சில சமயம் அவர்களுக்கே பிரச்சனையை உருவாக்கினாலும் அது அவர்களின் உள்ளார்ந்த மதிப்பீட்டை ஒருபோதும் குலைக்காது. நான் சரியென நம்புகிறதை மட்டுமே செய்கிறேன் என்ற அடிப்படை நம்பிக்கையால் அவர்கள் வழிநடத்தப்படுகிறார்கள். இந்த நேர்மைதான் அவர்களை எல்லோரிடமும் மதிப்புக்குரியவர்களாக மாற்றுகிறது. இவர்களை நம்பி யாராவது வேலை கொடுத்தால் அவர்கள் அந்த நம்பிக்கையை காக்க 1000 மடங்கு பதில் தருவார்கள். கன்னிராசிக்காரர்கள் அவர்களுடைய உணர்வுகளை மிகவும் பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். யாரையும் உடனே நம்ப மாட்டார்கள். யாராவது அவர்களுக்கு நெருக்கமாக வர வேண்டும் என்றால் முதலில் அவர்களின் சொற்களையும் செயல்களையும் கவனித்து அந்த மனிதனின் உண்மைத்தன்மையை ஆராய்வார்கள். ஒரு முறை நம்பிக்கை வைத்துவிட்டால் அதை பாதுகாப்பதிலும் அந்த உறவை வளர்ப்பதிலும் அவர்கள் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். ஆனால் யாராவது அவர்களின் நம்பிக்கையை உடைத்துவிட்டால் அந்த கதவை செவ்வாய் கல்லால் மூடி நிரந்தரமாக தள்ளி விடுவார்கள். கன்னிராசிக்காரர்கள் நேற்று இருந்த நிலையை விட இன்று கொஞ்சம் மேம்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்பவர்கள். அவர்கள் வாழ்க்கையை ஒரே இடத்தில் நிறுத்தி வைக்க மாட்டார்கள். புதிய விஷயங்களை கற்க வேண்டும், வளர வேண்டும், திறமை வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இவர்களுக்கு எப்போதும் இருக்கும். அவர்கள் பெர்ஃபெக்ஷன் செய்ய முயல்வது தவறு அல்ல, அது அவர்களுடைய வாழ்க்கையின் DNA. இந்த வளர்ச்சி எண்ணம்தான் அவர்களை சாதாரண மனிதர்களில் இருந்து உயர்ந்த அச்சீவர்ஸ் ஆக உருவாக்குகிறது. அதே போல கன்னி ராசிக்காரர்களின் பார்வைக்கு எதுவும் நழுவி போகாது. ஒரே பார்வையில் மற்றவர்கள் பார்க்க முடியாத தகவல்களையும் இவர்கள் துல்லியமாக புரிந்து கொள்வார்கள். ஒருவேளை ஒரு திட்டம், ஒரு மனிதன், ஈவன் ஒரு அறையின் அமைப்பு வரை அவற்றில் எது சரி, எது சற்று திருத்தப்பட வேண்டியது என்பதை இவர்கள் ஸ்கேனரை போல பிடித்து விடுவார்கள். இதனால் அவர்கள் எங்கு சென்றாலும் இந்த விஷயத்தை நன்றாக கவனித்தவர் என்ற நற்பெயர் கிடைக்கும். அவர்கள் பேசும் சிறு ஆலோசனையை கூட பலரின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உடையது. நுணுக்கம் இவர்களுக்கு ஒரு குணம் அல்ல, அது ஒரு வரம். மேலும் இவர்கள் செய்த சாதனைகள் எவ்வளவு உயர்ந்தவை இருந்தாலும் பெருமை பேச மாட்டார்கள். அவர்களின் உழைப்பு காற்று போல இருக்கும், பார்க்க முடியாது, ஆனால் அதன் தாக்கம் மிக பெரியது. இவர்களிடம் இருக்கும் பணிவு யாரையும் கவரும் தன்மை. உலகம் இவர்களை பாராட்டும் போது கூட அவர்கள் இன்னும் செய்ய வேண்டியவை இருக்கின்றன என்று நினைப்பார்கள். அதனால்தான் கன்னிராசிக்காரர்கள் வளர்ச்சியில் ஒருபோதும் நிற்க மாட்டார்கள். இந்த பணிவு அவர்களை எந்த சமூகத்திலும் மதிப்புக்குரியவர்களாக நிலைநிறுத்துகிறது. ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்கள் ஒழுங்கு, சுத்தம், ஒற்றுமை, நேரம் பின்பற்றுதல் போன்றவற்றில் மிகுந்த அக்கறை கொண்டவர்கள். ஆனால் இவர்களுக்கு பெரிய சவால் யார் தெரியுமா? ஒழுங்கு இல்லாதவர்கள், வேலை சீராக செய்யாதவர்களும் பொறுப்பில்லாமல் நடக்கும் மனிதர்களும் இவர்களுக்கு பிடிக்காது. அவர்கள் பேசாமல் இருந்தாலும் மனதில் அத்தனை சிதறல்களையும் உணர்வார்கள். ஆனால் சிறந்த விஷயம் என்னவென்றால் அந்த மனிதரை தட்டி கேட்காமல் அவரே ஒழுங்காக மாறும்படி மெதுவாக வழிநடத்தும் திறனும் இவர்களிடம் இருக்கும்.
மேலும் அன்பு என்றால் உடன் வெளிப்படுத்தக்கூடிய ராசி அல்ல கன்னி. இதயம் நிறைந்த அன்பு இருந்தாலும் சொற்கள் மூலம் காட்டுவதில்லை. அவர்கள் அன்பை கேர் மூலம் காட்டுவார்கள். யாரையாவது நேசித்தால் அவருடைய வாழ்க்கையில் சிறிய சிறிய விவரங்களையே கவனிப்பார்கள். எப்போது சாப்பிடுகிறார்கள், என்ன சிரமம், என்ன பார்க்க வேண்டும், என்ன தவிர்க்க வேண்டும் என்ற அனைத்தையும் மனதில் வைத்துக் கொள்வார்கள். அவர்கள் காட்டும் அக்கறைதான் அவர்களின் காதல் மொழி. ஆனால் யாராவது அவர்களின் அன்பை புரியாமல் புறக்கணித்தால் அவர்கள் அமைதியாக அந்த உறவை விட்டு விலகிக் கொள்வார்கள். ஏனென்றால் மற்றவர்கள் விளம்பரத்துடன் வெற்றி பெறலாம், ஆனால் கன்னி ராசிக்காரர்களின் வெற்றி ஒரு அமைதியான அலை போல வந்து சேரும். யாரும் எதிர்பார்க்காமல் இருக்கும் நேரத்தில் அவர்கள் தங்களுடைய உழைப்பின் பலனை பெறுவார்கள். வெற்றியை கொண்டாடும் போது கூட அது சத்தமில்லை, அது பெருமை பேச்சும் இல்லை, அது உள்ளார்ந்த திருப்தி, உழைப்பின் நிம்மதி. நான் செய்தது சரி என்ற துண்டுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி பெருவிழா. அதாவது உங்கள் துணைவியின் உணர்வுகளுக்கு உணர்திறன் கொண்டவராக இருங்கள். விருந்துங்கள் அல்லது நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் ஒற்றை பெண்கள் திருமண வரவை எதிர்பார்க்கலாம். தொழிலை விரைவாக திரும்ப பெறுவதை உறுதி செய்யவும். உங்கள் காதல் வாழ்க்கையை எந்த கடுமையான பிரச்சனைகளும் பாதிக்காது. ஒரு சக ஊழியர் அல்லது முன்னாள் காதலரும் உங்கள் காதல் வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்கலாம். உங்கள் காதலரை நல்ல மனநிலையில் வைத்திருப்பதும் உங்களுக்கு முக்கியம். சமீபத்தில் பிரிந்தவர்கள் மீண்டும் காதலிக்கக்கூடும். நீங்கள் அதிக இனிமையான தருணங்களை அனுபவிப்பீர்கள். திருமணமான பெண்கள் தங்கள் குடும்பத்தை விரிவுபடுத்துவதை தீவிரமாக பரிசீலிக்கலாம். திருமணமான ஆண்களுக்கு சவாலாக இருக்கலாம். உங்கள் உறவை எளிமையாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் வைத்திருங்கள். திருமணமான தம்பதிகள் அலுவலக காதல்களை தவிர்க்க வேண்டும். அகங்காரத்தை தவிர்க்கவும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு வணிக மேம்பாட்டாளர்களும் புதிய யோசனைகளை கொண்டு வர வேண்டும். வங்கி, கணக்கியல் மற்றும் நிதித்துறையில் உள்ளவர்களுக்கு பரபரப்பான மாதமாக இருக்கும். வேலை தேடுபவர்கள் பல்வேறு இணையதளங்களில் தங்கள் விண்ணப்பங்களை புதுப்பிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு பணிகளையும் சரியான நேரத்தில் முடிக்க வேண்டும். உயர்கல்வி தேடும் மாணவர்கள் நேர்மறையான செய்திகளை பெறலாம். நடிகர்கள் பிற்பகலில் மிக நல்ல வாய்ப்புக்கான அழைப்புகளை பெறலாம். அலுவலக தளத்தில் நீங்கள் எப்போதும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நேர்காணல்களுக்கு திட்டமிட்டவர்கள் சலுகை கடிதங்களை பெறுவதில் வெற்றி பெறுவார்கள். நிதி சிக்கல்கள் உங்கள் அன்றாட வாழ்க்கையை பாதிக்காது. தேவைப்படும் நண்பர் அல்லது உடன் பிறந்தவர்களுக்கு நிதி உதவியும் வழங்கலாம். உடனடி பணம் தேவைப்படக்கூடிய உடன்பிறப்பு அல்லது நண்பருக்கும் உதவலாம். பங்குச்சந்தையில் முதலீடு செய்தால் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் செலவுகள் குறித்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அலுவலக கொண்டாட்டத்திற்கு பங்களிக்கவும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு சரியான உணவு திட்டத்தை பின்பற்றுவதும் நல்லது. சில பெண்களுக்கு சுவாச பிரச்சனைகளும் ஏற்படலாம். புகையிலை மற்றும் மது இரண்டையும் ஒழிக்கவும். மது அருந்துவதை நிறுத்தவும். யோகா பயிற்சி செய்ய ஒரு நல்ல மாதம். மது மற்றும் புகையிலையை தவிர்க்கவும். சில வயதானவர்களுக்கு எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு மருத்துவ உதவி தேவைப்படலாம்.
அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு என அனைத்தும் அற்புதமாக இருக்கும். பெருமாள் நரசிம்மர் வழிபாடு செய்யக்கூடிய கன்னிராசியினர் பெரிய ஏற்றத்தை பெறுவார்கள். பிள்ளைகள் விஷயத்திலும் துணை விஷயத்திலும் இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாம் மாறும். புதிய வண்டி வாகனங்களை வாங்கும் யோகங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு, வியாபார அமைப்பு என எல்லா விதமும் நன்மையான சூழல்களை பெற்றுத்தரும் நல்ல காலகட்டமாக இருக்கும். கண், காது, மூக்கு, தொண்டை, சளி, வளர்ச்சி, அலர்ஜி தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அரசாங்க தொழில், அரசு உத்தியோகம், அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான காலகட்டம். லாபங்கள் ஆரம்பிக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நல்ல நண்பர்கள், நல்ல பார்ட்னர்கள் அமைவார்கள். புதிதாக கிளப்பில் இணைவது, சமுதாயத்தில் பதவிக்காக முயற்சி செய்வீர்கள். அவை அனைத்தும் நடக்கும். சொத்து சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். மனதில் இருக்கும் பாரங்கள், சங்கடங்கள் நீங்கும். மன வலிமை அதிகரிக்கும். சூரியன் செவ்வாய் இணைந்திருக்கிறது. புதிய புதன் வக்கரமாக இருக்கிறார். கழுத்து நரம்பு, சில பேருக்கு கால் தொடர்பான பாதிப்புகள் வந்து போகும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. பணவரவு அற்புதமாக இருக்கும். சுகஸ்தானத்தில் இந்த மாதம் சந்திரன் அமர்ந்திருந்து 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். சனிக்கிழமை பெரிய மாற்றம் ஏற்படும். செவ்வாய் உச்ச பலத்தோடு தன் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சூரியன் புதன் கூடவே இருக்கிறது. திரிகோணத்தில் சனி அமர்ந்திருக்கிறது. ஆராய்ச்சி, படிப்பு, வங்கி கடன் போன்றவற்றை முடிப்பீர்கள். நினைத்த எல்லா விஷயங்களும் அடுத்தடுத்து முடியும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். விளையாட்டுத்துறை, ஐடி, சர்வீஸ் துறையில் இருப்பவர்கள், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கு பெரிய வெற்றிகள் ஏற்படும். சந்தோஷம், பொருளாதாரம் இரண்டும் 80% நன்றாக இருக்கும். வைத்தீஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வது நல்ல முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது கடன் குறைய வேண்டும், தேக ஆரோக்கியத்தில் பலம் பெற வேண்டும் என்றால் கோயில்களுக்கு பழங்கள் வாங்கி கொடுப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். கடன் குறைய வேண்டும் என்றால் திங்கட்கிழமை தோறும் பச்சரிசி வாங்கி கொடுப்பது நன்மைகளை தரும். பஞ்சாங்கத்தின்படி இந்த மாதத்தில் கனமழை பெய்யும். தமிழகம் முழுவதும் வெள்ளக்காடாக மிதக்கும் சூழ்நிலை ஏற்படும். எனவே இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். அந்த வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்போது வந்தாலும் உங்களுக்கு அற்புதமான மாதமாகவே இருக்கும். தொழிலில் ஏற்றம் ஏற்படும். சுப விரயங்களை செய்து மகிழ்வீர்கள். இடமாற்றங்கள் கிடைக்கும். உத்தியோக மாற்றங்கள் உண்டாகும். பதவி உயர்வு, அரசாங்க கௌரவம் என நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் கிடைக்கும் நல்ல காலகட்டமாக இருக்கும். நீண்ட மாதங்களாக சம்பள உயர்வு கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்கும். பணத்தில் இருந்த பாதிப்புகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். குரு அதிசாரத்தில் இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றங்கள் ஏற்படும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், வியாபாரம், தொழிலில் ஏற்றங்கள் ஏற்படும். பிள்ளைகளின் திருமணத்திலிருந்து வந்த தடைகள் பரிபூர்ணமாக நீங்கும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரும் யோகங்கள் ஏற்படும். திருமண பாக்கியம் உண்டாகும். நல்ல வரன்கள் கிடைக்கும். நீண்ட மாதங்களாக திருமணம் செய்து கொள்ளாதவர்கள் கூட திருமணம் செய்து கொள்ளும் யோகங்கள் உண்டாகும்.
இடமாற்றம், தொழில் மாற்றம், புதிய கௌரவங்கள் ஏற்படும். மலை கோயில்களுக்கு செல்லும் யோகங்கள் உண்டாகும். யாத்திரைகள் செய்வீர்கள். சுவாமிகளுக்கு மாலை போடுவீர்கள். பெருமாள், தாயார், கிருஷ்ணர், விஷ்ணு, நரசிம்மர் வழிபாடு என்று பெருமாளை சார்ந்த வழிபாடுகள், ஐயப்பன் சார்ந்த வழிபாடுகளை செய்து மகிழ்வீர்கள். அலர்ஜி, சளி தொந்தரவு, காது, மூக்கு, தொண்டை, விட்டமின் டி குறைபாடு, கால்சியம் குறைபாடு போன்ற பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஹார்மோன் குறைபாடுகள் பெண்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் உள்ளது. வழுக்கலான இடங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். தண்ணீர் தேங்கி இருக்கும் இடங்களில் கவனம் தேவை. நல்ல நேரம், நல்ல காலகட்டமாக இருக்கும். அதே போல ஒரு சக ஊழியருக்கு உங்கள் உதவி தேவைப்பட்டால் அவர்களுக்கு வேலையுள்ள நடைமுறை மற்றும் எளிமையான முறையில் விஷயங்களை விளக்குங்கள். இது குழுப்பணியில் உறவை வலுப்படுத்தும். மேலும் உங்கள் மீது மரியாதை அதிகரிக்கும். உங்கள் துணைவியுடன் தரமான நேரத்தை செலவிடுங்கள். பிறர் சொல்வதை கவனமாக கேட்பது நல்லது. உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலையும் மிகவும் இலகுவாக இருக்கும். தனிமையில் இருப்பவர்கள் ஒரு குழுவில் சேர முயற்சிக்கவும். தேவைப்பட்டால் சிறிய பணிகளில் அவர்களுக்கு உதவுங்கள். காதலில் உங்களுடைய அன்பை அதிகரிக்கும். உங்கள் துணை அல்லது நண்பரின் சிறிய தேவைகளுக்கு கவனம் செலுத்துங்கள். உங்கள் வழக்கத்தை மேம்படுத்தும் ஒவ்வொரு கணமும் மகிழ்ச்சியை நோக்கி முன்னேறவும், ஒவ்வொரு கணமும் ஒன்றாக வாழவும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகவும் ஆக்கப்பூர்வமான நாளை கொண்டிருப்பீர்கள். மூத்த அதிகாரிகளின் ஆதரவு நன்மைகளை தரும். எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் தொடங்காமல் கவனமாக இருங்கள். குழு பணியுடன் எந்த பிரச்சனைகளையும் எந்த நேரத்திலும் தீர்க்க முடியும். ஒவ்வொரு இலக்கையும் அடையும் போது உங்களை சுற்றி பெருமைப்படுங்கள். தங்கள் பணியிடத்தில் உங்கள் வேலைகளை செய்து முடிக்க திட்டமிடுவதில் கவனம் தேவை. அவர்கள் முடிக்க வேண்டிய பணிகளின் பட்டியலை உருவாக்கவும். வேலைக்கு பிறகு ஒரு சிறிய இடைவெளியுடன் உங்களை நீங்களே வெகுமதி அளிக்கவும். பெரிய அல்லது ஆபத்தான முதலீடுகளை செய்வதை தவிர்க்கவும். கவனமான முடிவுகள் எதிர்கால தேவைகளுக்கு ஒரு நிதியை உருவாக்க வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஒவ்வொரு வாரமும் திட்டமிட்டு சிறிது சேமிக்கும் போது பண இருப்பு இருக்கும். உங்கள் மீதமுள்ள பணத்தை சரிபார்ப்பதும் நிதி இலக்கை அமைத்து செயல்படுவதும். நீங்கள் பெரிய செலவு வைக்கக்கூடிய பொருளை வாங்க நினைத்தால் அது குறித்து முழுமையான தகவல்களை பெறுங்கள். உங்கள் செலவுகளின் பட்டியலை உருவாக்குங்கள். ஏதேனும் நிதி முடிவை எடுக்க வேண்டியிருந்தால் முதலில் நம்பகமான நபரிடம் ஆலோசனை பெறவும். கன்னிராசிக்கு இரவு நேரத்தில் கடினமான உணவை தவிர்க்கவும். வழக்கமான தூக்கத்தை பெறுவது நல்லது. புதிய மற்றும் லேசான உணவை மட்டுமே உண்ணுங்கள். உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் ஆழ்ந்த மூச்சை எடுக்க தொடங்குங்கள். நீங்கள் அமைதி மூலம் உங்கள் மனநிலை சிறப்பாக இருக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கன்னி ராசிக்காரர்களின் சிந்தனையில் முதன்மையாக இயங்குவது உணர்ச்சி அல்ல, தருக்கம். எந்த ஒரு முடிவையும் எடுத்தாலும் அவர்கள் அதை உணர்ச்சியால் திடீரென முடிவெடுப்பதில்லை. அதற்கு முன் அதில் நன்மை, தீமை, அதன் எதிர்கால விளைவுகள், அதன் தாக்கம், அதன் பயன் இவை அனைத்தையும் அட்டவணை போட்டு கணக்கு பார்த்த பின்புதான் முடிவு செய்வார்கள். அவர்களின் முடிவு எடுக்க வேண்டிய வேகம் மெதுவாக இருந்தாலும் அந்த முடிவுகள் மிகச் சரியானவை. அதனால்தான் இவர்களிடம் ஆலோசனை கேட்டவர்கள் ஒருபோதும் தவறான பாதையில் சென்றதில்லை.
கன்னிராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அந்த சூழ்நிலையை ஒரு நொடியில் ஸ்கேன் செய்து விடுவார்கள். யார் எப்படி நடக்கிறார்கள், யார் எதை பேசுகிறார்கள், எது உண்மை, எது போலி, எந்த இடத்தில் கவனம் தேவை, இவற்றை அவர்கள் முன் அனுபவமின்றியே புரிந்து கொள்வார்கள். இது ஒரு சாதாரண மனித அனுபவம் அல்ல, இது அவர்களிடம் இருக்கும் இயல்பான பகுப்பாய்வு மந்திரம். இதனால் பலருக்கு தெரியாத அபாயங்களை முன்கூட்டியே கண்டுபிடிக்கும் திறமும் இவர்களிடம் இருக்கும். மற்றவர்கள் ஏன் இது தெரியவில்லை என்று ஆச்சரியப்படும் போது கன்னிராசிக்காரர்கள் அமைதியாக சிரித்துக் கொள்வார்கள். ஒருவேளை அவர்களின் பெயருடன் இணைக்கப்பட்டிருந்தால் அதில் ஒரு சின்ன பிழை இருந்தாலும் அது அவர்களை சுகமாக வைத்திருக்காது. கன்னி ராசிக்காரர்கள் எல்லோரும் பாராட்ட வேண்டும் என்பதற்காக வேலை சரியாக செய்ய மாட்டார்கள். தங்களின் உள்ளார்ந்த சுய நிகழ்ச்சிதான் அவர்களை குறையில்லாமல் வேலை செய்ய தூண்டும். யாரும் கவனிக்காத பிழைகளையும் அவர்கள் தங்களுடைய கண்களால் முதலில் கண்டுபிடித்து திருத்தி போடுவார்கள். சரி, இது போதும் என்று சொல்வதில்லை, இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்யலாம் என்ற மனப்பான்மை எப்போதும் இவர்களின் நரம்பில் ஓடிக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் ஒருவரை கேட்கும் போது அவர்களின் சொற்களை மட்டுமே கேட்க மாட்டார்கள். அந்த சொற்களின் பின்னால் மறைந்திருக்கும் உணர்வை, உள்நோக்கத்தை, உண்மை நிலையை எல்லாம் காண்பார்கள். யாராவது பொய் சொன்னால் அவர்கள் அதை கண்டுபிடிப்பது ஒரு கணத்தில்தான். அதனால் பலருக்கு இவர்களிடம் பேசும்போது ஒரு விதமான பயமோ மரியாதையோ இருக்கும். ஆனால் உண்மையானதை மட்டுமே ஏற்றுக்கொள்வார்கள். போலியாக நடக்கிறவர்கள் இவர்களின் கண்களிலேயே நீண்ட நேரம் நிற்க முடியாது. அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்களுக்கு அனைவருடனும் கலந்து பழகும் திறன் இருந்தாலும் அவர்கள் சில வேளைகளில் தனிமையை மிகவும் தேவைப்படுவார்கள். இது அவர்களுக்கு பலவீனம் அல்ல, அது அவர்களின் மன அமைதிக்கான முக்கியமான கருத்து. அவர்கள் தனியாக இருக்கும் நேரத்தில் தங்களுடைய எண்ணங்களை ஒருங்கிணைத்து அடுத்த செயல்களை திட்டமிட்டு தங்களை புதிதாக அமைத்துக் கொள்வார்கள். இந்த தனிமைதான் அவர்களின் மனதில் இருக்கும் மென்டல் கிளட்டரை அகற்றும் சக்தி. யாரும் புரிந்து கொள்ளாத அளவுக்கு அவர்களுக்கு அமைதி முக்கியம். அந்த வகையில் கன்னிராசிக்காரர்கள் மன அமைதி குலைந்தால் உலகமே சீர்குலைந்தது போல உணர்வார்கள். அவர்களின் திறமை, கவனக்குறைவு இல்லாத செயல்கள், துல்லியமான திட்டங்கள் இவை அனைத்தும் அவர்களின் மனநிலையோடு நேரடி தொடர்புடையவை. ஒரு சிறிய பிரச்சனை கூட இவர்களின் மெய்மறந்து செயல்படும் திறனை பாதிக்க முடியும். அதனால் அவர்கள் எப்போதும் அமைதியை விரும்புவார்கள். ஆரவாரம், அன்னெசரி டிராமா, சண்டைகள், குழப்பங்கள் இவை அவர்களின் மனதை தூசியாக்கும். ஆனால் அவர்கள் மன அமைதி கிடைத்துவிட்டால் ஒரு கணக்கு புத்தகத்தைப் போல வாழ்க்கையை சீராக வரிசைப்படுத்தும் திறன் இவர்களிடம் அதிகம். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடக்கும், பார்த்துக்கலாம் என நம்ப மாட்டார்கள். அவர்கள் ஒரு திட்டம் செய்யும் போது அதன் மாற்று கருத்துகளையும் அபாயங்களையும் எதிர்கால சிக்கல்களையும் முன்னமே கண்டுபிடித்து அதற்கான மாற்று திட்டங்களை அமைத்து விடுவார்கள். பிளான் ஏ வேலை செய்யாவிட்டால் பிளான் பி தயாராகவே இருக்கும். அதுவும் இயங்காவிட்டால் பிளான் சி அவர்களின் பையில் இருக்கும். இவர்கள் எப்போதும் ஒரு படி முன்னே செல்கிறார்கள். இதுவே இவர்களின் வாழ்க்கையை பாதுகாப்பாக நடத்தும் மிகப்பெரிய ரகசியம்.
மேலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் பிறரை காட்டிலும் தங்களையே அதிகமாக விமர்சிப்பவர்கள். நான் இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும், இது சரியாக இல்லை, சிறிது கவனம் குறைந்தது போன்ற எண்ணங்கள் இவர்களின் மனதில் அடிக்கடி வரும். இது ஒரு பலவீனமல்ல, இது அவர்களின் வளர்ச்சியை விரிவாக உயர்த்தும் ஒரு தூரிகை. மற்றவர்கள் அவர்களை பற்றி சொல்ல வேண்டியதை அவர்களே முன்னமே சொல்லிக் கொள்வார்கள், திருத்திக் கொள்வார்கள். அதனால்தான் இவர்களுக்கு உயர்ந்த தரத்தில் நிற்கும் திறன் அதிகமாகவே கிடைக்கிறது. இவர்கள் எவருடனோ நெருக்கம் கொள்ளும் போது அவர்களின் உணர்ச்சி அந்த உறவோடு அமைதியாக இணைந்துவிடும். ஒரு மனிதனை நம்பிக்கையுடன் மனதில் வைத்துவிட்டால் அந்த நம்பிக்கையை எந்த சூழ்நிலையிலும் காப்பாற்றுவார்கள். அவர்களின் நடிப்பு, காதல், உறவு அனைத்தும் மிக ஆழமான அடிப்படையில் கட்டப்பட்டவை. ஆனால் ஒருமுறை அவர்களின் நம்பிக்கையை யாராவது துரோகம் செய்துவிட்டால் அந்த கதவை எப்போதும் திறக்க முடியாத அளவுக்கு மூடிவிடுவார்கள். அவர்களுக்கு நம்பிக்கை என்பது எளிய வார்த்தை அல்ல, அது அவர்களின் வாழ்க்கையின் அடிப்படை வளம். கன்னிராசிக்காரர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்றாமல் இருக்கவே மாட்டார்கள். அவர்கள் சொன்னதை செய்யாதிருப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய பாவம் அல்ல உணரப்படும். சொன்னதை செய்ய வேண்டும் என்ற உண்மையான பொறுப்பு இவர்களின் இரத்தத்தில் கலந்திருக்கும். இதனால் அவர்களுடன் வாழ்வோர் எப்போதும் பாதுகாப்பாக இருப்பார்கள். கன்னி ராசிக்காரர்களின் சொல் காற்றில் பறக்கும் சொல்லல்ல, அது பாறையில் பொறிக்கப்படும் வரிகளின் மதிப்புடையது. மேலும் பல ராசிக்காரர்கள் கற்பனையில் மிதந்து நிற்பார்கள். ஆனால் கன்னி ராசிக்காரர்கள் எப்போதும் இது நடைமுறையில் சாத்தியமா என்ற கேள்வியிலேயே செயல்படுவார்கள். யாராவது மிகப்பெரிய ஆசைகள், பெருமைகள், கனவுகள் பற்றி பேசினாலும் அவர் சாதனை சாத்தியமான வழிகளில் மாற்றி பேசுவார்கள். இதனால் அவர்களின் தீர்மானங்கள் பிழையற்றவை. கற்பனைகளை நியாயமான திட்டங்களாக மாற்றும் திறன் இவர்களின் சிறந்த திறன்களில் ஒன்று. அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் நீதி உணர்வுடன் செய்பவர்கள். எவர் தவறு செய்தாலும், ஈவன் அந்த மனிதர் இவர்களுக்கு பிடித்தவராக இருந்தாலும் கூட, they will not support the wrong side. இவர்களின் மனதில் சரி என்ற நினைத்தது மட்டுமே சரி என்ற உறுதியான நிலை இருக்கும். அதனால்தான் சில வேளைகளில் அவர்கள் ஸ்ட்ரிக்டாக தோன்றலாம். ஆனால் நீண்ட காலத்தில் இப்படிப்பட்ட நியாயம் விமர்சகர்களை உலகமே மதிக்கும். அவர்கள் தவறை சப்போர்ட் செய்யாததால் பலரின் காதுகளில் இனிஷியலி கசப்பாகவே இருக்கும். பின்னர் அதே நபர்கள் அவர்களை மதிப்பார்கள்.